ஜெயமூர்த்தி. நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கிறேன். நான் வந்து தலைவரை பார்க்குறேன்ட்டு நான் எவ்வளோ நாள் ட்ரை பண்ணேன், எனக்கு கிடைக்கல. இப்போ தான் எனக்கு டைம் கிடச்சிது. அதால் வந்து நான் நைட்டு பத்து மணிக்கு பஸ் ஏறினேன். இங்கே வரத்துக்கு இவ்வளோ நேரம் ஆகிடுச்சு. வந்து நான் சார் பார்த்து போகலான்னு சொல்லிட்டு உள்ள மண்டபத்துக்கு வந்தேன். பார்த்துட்டு இந்த அண்ணன் சாப்பிட்டு நான் மூணு மணிக்கு பஸ் ஏறி நான் கோயம்புத்தூருக்கு போயிடுவேன். பஸ்ஸு நல்லா திருப்தியாக இருக்குது சார். இப்போ அதுக்காக தான் நான் கோயம்புத்தூர்லேருந்து நாங்கள் கிளம்பி வந்தேன். நான் பார்த்துட்டு போகலான்ட்டு நல்லா திருப்தியாக இருக்குது. அந்த இது இல்லை அது பார்த்துருக்கேன் சார். நான் பொள்ளாச்சிக்கு வந்து ஷூட்டிங் வந்திருந்தார். ஆனைமலையில் தான் இருந்தார். நாங்கள் போய் நேரடியாக பார்த்துருக்குறோம். பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம படம் நல்லா பார்த்துருக்குறோம். நல்லா விருப்பம் தான். நான் அங்கேருந்து நாங்கள் வந்து பார்க்கலான்னு வந்திருக்கிறோம். இப்போ வந்து நிறைய பேருக்கு அன்னதானம் போட்டுருக்கிறாரு. இங்கே வந்து பாரு, இந்த இடத்துக்கு வந்த உடனே எல்லோருக்கும் அன்னதானம், எல்லோரும் வாங்கி சாப்பிட்றாங்க. எல்லோரும் நல்லா வந்து சாமி கும்பிட்டு போகிறாங்க. இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. இன்னும் வந்து நல்லா வரவங்க பூரா நல்லா நிம்மதியாக வயிறார சாப்பிட்டு போகிறாங்க. இது ப இது எவ்வளோ வந்து இது பண்ணியிருந்தார். அரசியலுக்கு எவ்வளோ நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கலாம் மக்கள். ஆனால் வந்து மக்களை வந்து அப்போல்லாம் விட்டுட்டாங்க. இப்போ வந்து போன பிற்பாடு வந்து ஐயோ விட்டுட்டோமேன்ட்டு ரொம்ப ஃபீலிங் பண்ணுறாங்க. இருந்தாக்கா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.